নোট মূল নাই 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 নোট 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 ঐ নোট অরভাই নাই নাই নূট ডাইভ নোট নোটি নোটি নোট নোট ঐ নাই নূট নূট নূপি અનુર મેઈનો 95 95 30 130 930 930 930 930 930 930 930 બેસ બે કેમ નામ નોટ બદલાને નોર આવો કરીઓ જર્જી 100 રૂપિયા 180 180 180 70 નોર નોર આવો 70 70 70 70 70 70 நூறு இரவு ரூபாய் நூற்று நூறு நூறு அறுபது நூறு அறுவை நூற்று அறுபது பதி இரவாய் முப்பை நல எணை ரெண்டு வந்து எண்பது நூற்ற முப்பை நூற்றி இரவு ஏழு ச நூற்றி இரவு மூணு நூற்ற இரவு மூணு லீட் ரெண்டு வந்த யாபை அறுவது டெம்பை அறுவது மூணு வந்த மூணு வந்த மூணு பதினாறு இரவாய் மூணு இரவாய் மூணு இரவாய் மூணு இரவாய் மூணு இரவாய் மூணு முப்பை மூணு நலபை மூணு நலையை மூணு யாரு மூணு யாபை மூணு யாபை எம்ஜிஆர் ரெண்டு <laughs> <laughs> रूं याबाई रूं याबाई रूम याबई ररब रूम डेबाई रूं डेबाई रूं डेबाई रूम अरब